வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கரூரில் நடந்த ஸ்டாம்பேடு காரணமாக முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனாங்களே, இதை பற்றி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் விஜயை ப்ளேம் பண்றாங்க, ஏன் இவ்வளவு காலதாமதமாக விஜய் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. அண்ணாமலை தான் விஜயை விமர்சனம் பண்ணாம கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலை என்ன கொஸ்டின் கேட்டிருக்காருன்னா, ஒரு அரசியல் தலைவருக்கு எவ்வளவு கூட்டம் கூடும் அப்படிங்கிறத கணித்து அதுக்கு ஏற்றவாறு இடத்தை ஏன் ஒதுக்கீடு செய்யல, அதுக்கு ஏற்றவாறு ஒரு பெரிய இடத்துல ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும், ஏன் திமுக அரசாங்கம் அதை தவிர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு முதல் கொஸ்டின் கேட்டிருக்காரு அண்ணாமலை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு திமுக நிர்வாகிகள் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னா, இல்ல திமுகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒரு கூட்டம் கூட்டுறாங்கன்னா அதுக்கு எவ்வளவு காவல்துறையினரை பாதுகாப்பு பணிக்கு அனுப்புறீங்க, ஏன் அந்த ஈடுபாடு எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்கள்ல காமிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கொஸ்டின் கேட்டிருக்காரு. மூணாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, மின்தடை ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்களே, ஏன் மின்தடை ஏற்பட்டுச்சு? அதனால இந்த விவகாரத்துல விசாரணை ஆணையத்தை அமைத்து தீவிரமாக விசாரிச்சு இதுல யார் பக்கத்து தப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ரொம்ப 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 அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு அறிக்கையாக இதை நிறைய பேர் ஷேர் பண்றாங்க. இந்த நேரத்துல அண்ணாமலை நினைச்சிருந்தா நல்ல அரசியல் பண்ணியிருக்க முடியும். அண்ணாமலை இடத்துல இந்நேரம் விஜய் இருந்திருந்தாருன்னா, அண்ணாமலையுடைய பொதுக்கூட்டத்துல இது மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்துச்சுன்னா பாஜகவை கண்டித்து அண்ணாமலையை கண்டித்து அறிக்கை வெளியிடக்கூடிய தலைவர்கள்ல விஜயும் ஒருத்தரா இருப்பாரு. விஜய் இதை வச்சு அரசியல் பண்ணியிருப்பாரு. ஆனா அண்ணாமலை இந்த சூழலை அரசியலுக்காக பயன்படுத்தாம அவரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ தவெக ஃபாலோவர்ஸ் எல்லாமே அண்ணாமலைய நன்றிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நீங்க தான் உண்மையை உரக்க சொல்லியிருக்கீங்க, வேலிடான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அரசியல் பண்ணாம அப்படின்னு அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டு தெரிவிச்சுக்கிருக்காங்க. அதாவது இதே தவெக ஃபாலோவர்ஸ் தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த கொடூரத்தை கண்டித்து அந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சாட்டையால அடிச்சுக்கிட்டார்ல, அதை கிண்டல் பண்ணவங்கள தாவேக்காவினரும் அதிகம். அப்ப கிண்டல் பண்ணிட்டு இப்ப அண்ணாமலை சூப்பர்ண்ணே, நீங்க எப்போதுமே கரெக்டாக தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பல்ட்டி அடிக்கிறாங்க. ஸோ அண்ணாமலையுடைய இந்த மூவ் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையுடைய இந்த ரெஸ்பான்ஸ் டெஃபினட்டா பாராட்டுக்குரியது. அரசியல் பண்ணாம வேலிடான கொஸ்டினை கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேட்டிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக், தவெக இருக்காங்களே அவங்க கோர்ட்டை அப்ரோச் பண்றாங்க. என்னன்னா, இதுல சதி நடந்திருக்கு, கரூர்ல நடந்த இந்த கேம்பெயின்ல சதி நடந்திருக்கு, அதனாலதான் இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, போலீசார் தடியடி நடத்திருக்காங்க, கற்கள் வீசப்பட்டிருக்கு இந்த கேம்பெயின்ல, ஸோ இதுதான் இந்த இவ்வளோ கேஷுவாலிட்டிஸுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தவெக உயர்நீதிமன்ற மதுரை கிளையை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் கூடிய விரைவாக விசாரணைக்கு வர இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, என்ன என்னைய பொறுத்த வரைக்கும் வேணும்னே இது மாதிரியெல்லாம் வந்து கற்களை வீசுறது இது மாதிரி பண்ணுறதுக்கான சான்ஸ் இல்லை. ஏன்னா சோசியல் மீடியா காலத்தில் இருக்கும், எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. இது மாதிரி யாராவது கல்லை வீசுறாங்க அப்படின்னா டக்குன்னு யாராவது வீடியோ வந்து எடுத்துருவாங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஸோ அது யார் ஆரம்பிக்கிறா, ஒருவேளை இப்போ திமுக ஆரம்பிச்சிருந்தாங்க, திமுக இதை சதி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது திமுகவுக்கே பெரிய பேக் ஃபயராக மாறிடும், அப்படியே திருப்பி அடிச்சிடும். அதனால இது மாதிரியான விஷயங்கள்ல அரசியல் பண்ண மாட்டாங்க, சதி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். இது கூட்ட நெரிசல் காரணமாக தான் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பிரதமர் மோடி அவர்கள் இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. நிவாரணமாக இரண்டு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு. உயிரிழந்தோருடைய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம். ஹாஸ்பிட்டல் அடிபட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களே அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் மீது நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு, ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகள் எல்லாம் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது கரெக்டா அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் சரிதான். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் பேட்டி கொடுத்திருக்காரு. கரூர் ஈரோடு சாலை வேலுசாமிபுரத்துல மதியானம் பன்னெண்டு மணிக்கு தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்வார் அப்படின்னு இவர் பேட்டி கொடுத்ததே பார்த்தோம் நம்ம. இப்போ பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்தா இதெல்லாம் கரெக்டா? அப்போ கூட்டம் கூடுனதுக்கு சரி கொஞ்சம் லேட்டா போவோம், கொஞ்சம் லேட்டா போனா கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கும், அது ஒரு பெரிய மாசு இப்படின்னு நினைச்சு காலதாமதமாக வந்திருக்காங்களா, இல்ல இயல்பாகவே காலதாமதம் ஆயிருச்சா அப்படிங்கிறத இந்த விசாரணை ஆணையம் விசாரிச்சா உண்மைகள் வந்து தெரியும். அதனால புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செஞ்சதுல தவறு இல்லை அப்படின்னு நான் பாக்குறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.